அங்கே சென்னையிலே இருந்த ஒரு ஐயா ராவண பூமி அழியும் சென்னை அழியும் என்று சொன்னார். நான் அவருடன் முகநூல் வழியாக போட்டிருந்தேன். முடிந்தால் நீங்கள் அழித்து பாருங்கள், கடைசி வரைக்கும் அது நடக்கப் போவதில்லை. திருமுறைகளை எங்கு போற்றுகின்றார்களோ அந்த பெரிய மக்கள், பெரிய கூட்டம் இந்த சிவபூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ராவண பூமி எந்த ஒரு காலத்திலும் அழியாது. இங்கே பல லட்சம் சிவாலயங்கள் இருக்கின்றன. எனவே நீங்கள் சொல்வது மிகப்பெரிய தவறு. வேண்டுமானால் நாம் பந்தயம் பிடித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி அவருக்கு சவால் விட்டேன். அதற்கு பிறகு அவர் பேசுவது குறைவு. அதே போன்று அவர் சென்னையும் அழியும் என்றார். நான் சென்னை அழியாது. அந்த விரையார் கொன்றையினாய் விடம் உண்ட மிடற்றினே உரையார் பல் புகையாய் உமையோ நங்கையோர் பங்குடையாய் திரையார் தென்கடல் சூழ் திருவான்மியூர் உறையும் அரையா, திருவான்மியூர் உறையும் அரையா உன்னையல்லால் அடையாது எனது ஆதரவு. அந்த திருவான்மியூர் சென்னையிலே இருக்கும் வரைக்கும் சென்னை அழியாது. அடுத்தபடியாக பூம்பாவை அங்கே உயிர்த்தெழுந்த மயிலாப்பூர் இருக்கும் வரைக்கும் சென்னை ஒரு காலமும் அழியாது. எனவே இந்த இப்பேற்பட்ட சிறந்த சிவத்தலங்களை எல்லாம் அந்த வரிசையிலே பேரூர் முதலார் இருக்கக்கூடிய அந்த தலங்களை எல்லாம் அங்கே இருக்கின்ற மக்களை எல்லாம் அவர்களுடைய ஆன்மீக எல்லாம் கொச்சைப்படுத்துகின்ற ஒரு பேச்சை நான் கேட்டேன். அது அவர்கள் தெரிந்து செய்கின்றார்களோ தெரியாமல் செய்கின்றார்களோ, சித்தர்களுக்கு சித்தா சித்தி திறம் காட்டும் சிவனே தேவர் சிங்கமே பத்தா பத்தர் பலர் போற்றும் பரமா பையானூர் மேய அத்தா அலங்காடா உன் அடியார்க்கு அடியன் ஆவனே. அப்ப சித்தர்கள் சொன்னார்கள் என்று கொன்றார் என்று அவர் சொல்லுகின்றார். சித்தா சித்தி, சித்தர்களுக்கெல்லாம் சித்தன் காலகாலன் சிவன். சிவனுடைய பூமியிலே, சிவனுடைய பூமிதான் அந்த இந்தியா, சக்தியினுடைய பூமி, சிவனுடைய பூமி இலங்கை. இது பல பேருக்கு தெரியாது. சிவசக்தி ரூபமாக அங்கே இருந்தாலும் இங்கே சிவன் தனியாக நின்று நடமாடுகின்ற காரணம் இந்த திருவாசகம் இங்கே இருக்கின்ற சாதாரணமாக தெரிகின்ற ஒரு குழந்தைக்கு கூட இந்த ஐம்பத்தி ஒரு பதியங்களும் அப்படியே தண்ணீர் பாடம். அப்பேற்பட்ட ஒரு சிவத்தலத்திலே நாங்கள் இங்கே இருக்கின்றோம். அதிலே மூர்த்திகரமாகவும் கீர்த்திகரமாகவும் மூர்த்தி தலம் தீர்த்தம் என்ற இந்த மூன்றும் அமைந்த முருகப்பெருமானுடைய தலங்களிலே அதிவிசேஷமானது, மிக உன்னதமானது இந்த செல்வச்சந்நிதி.
இந்த செல்வ சன்னதியிலே அந்த இசை வகுப்புகளிலே வருகின்றவர்களுக்கு எடுத்து உரைக்கப்பட வேண்டிய விடயங்கள் என்ன?
நல்ல கேள்வியை கேட்டீர்கள்.
திருமுறை வகுப்பு இருக்கின்றது.
திருமுறை வகுப்பு
அந்த திருமுறை வகுப்பிலே எல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை
அகத்திய தேவார திரட்டு இருக்கின்றது.
இருக்கிறது. ஆமாம்,
இதைவிட முருகப்பெருமானுடைய திருப்புகழ் மிக அருமையான திருப்புகழ், உலகத்துக்கு தேவையான திருப்புகழ் பல பதினாறாயிரம் திருப்புகளிலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு திருப்புகள் மாத்திரம் இப்பொழுது கிடைத்திருக்கின்றன. அந்த ஆயிரத்தி அறுநூறுல இந்த பிள்ளைகள் ஒரு ஐம்பத்தி ஒரு திருப்புகளையாவது படிக்க வேண்டும், தினமும் அந்த கோவிலில் படிக்க வேண்டும். எனக்கு அந்த கட்டளை முருகனால் தரப்பட்டது.
ஒரு திருப்புகழ்.
இது பாரு, இந்த யாழ்ப்பாண நாயகப்பட்டினம் மேலே முருகப்பெருமான் மேலே அவர் பாடியிருக்கின்றார், கதிர்காமத்தின் மேலே பாடியிருக்கின்றார். நான் கதிர்காம திருப்புகளை பாடுகின்றேன்.
ம்
வேண்டுமானால் யாழ்ப்பாண திருப்புகளை நான் சொல்ல தயாராக இருக்கின்றேன்.
ம்
நீங்கள் கேட்டால் சொல்லுவேன். திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள் கண் செகதலமும் வானும் மிகுதி பெரும் பாடல் தெரிதரும் குமார பெருமாள் கான் மருவுமடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள் கான் மணிதரளம் வீசி அணியருவி சூய மருவும் கதிர்காம பெருமாள் கான் அருவரைகள் நிறுபட அசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள் கான் அரவு பிறைவாரி விரவு சடைவேணி அமரர் குருநாத பெருமாள்கான் இருவினை இல்லாத தருவினை விடாத இமயவர் குலீச பெருமாள்கான் இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாள். அந்த வேடருடைய வேடருக்கு மகளாக தோன்றி காட்சி தந்த அந்த வள்ளி நாயகி வாழ்ந்த இடம் கதிர்காமம். அவர் பல இடத்திலே வாழ்ந்தாலும் கதிர்காமம் சிறப்பு பெற்றிருக்கின்றது. திணைப்பணம் கதிர்காமத்திலே தான் இருக்கின்றது.
இந்த சன்னதி முருகன் ஆலயத்தை அமைப்பதிலும் கதிர்காமர் என்பவருடைய பங்கு தான் முதலாவதாக வருகின்றது. அது எப்படி பொருந்துகின்றது?
கதிர்காமர் வந்து முருகப்பெருமானுடைய பக்தர்.
பக்தர்.
அவர் முருகனை அங்கே ஸ்தாபித்து அந்த முருகனை கண்டு, அந்த தொண்டமானாற்றிலே கண்டு அதற்கு ஒரு கோவில் அமைத்து வழிபட்டு கொண்டிருக்கின்ற பொழுது முருகப்பெருமான் காட்சி கொடுத்திருக்கின்றார், வள்ளி காட்சி கொடுத்திருக்கின்றார். வள்ளி தான் இந்த இடத்திலே இருக்க வேண்டும் என்பதை அடையாளம் காட்டி அந்த ஐராவச முனிவருக்கு முன்னுக்கு மேற்கே கடலை பார்த்து கொண்டு, இந்த சமுத்திரத்தை இந்தியாவை பார்த்து கொண்டு, தொண்டமான் ஆற்றை பார்த்து கொண்டு, நீங்கள் எது போய் அழகாக பாருங்கள். வள்ளியை வேறு எங்கேயும் பார்க்க இல்லை, முருகன் பார்க்க இல்லை.
நான் தொண்டமானார் மகாவித்தியாலயத்தில் படிப்பேன் ஐயா.
தொண்டமான் ஆற்றை பார்த்து கொண்டு இந்த சமுத்திரத்தை இப்படியே பார்த்து கொண்டிருக்கிறார். அதில் இந்த வள்ளியினுடைய சந்நிதியை நின்று பார்த்தால் இந்து சமுத்திரம் பொங்குகின்ற பனை போல் பொங்குகின்ற கனைகடல் என்று நாவுக்கரசர் சொல்ற. சுனாமி சுனாமி என்று கத்துறாங்க, அது கனைகடல். கனைகடலை குலவரியை என்று பாடுகின்றார். கனைகடல் என்பது சுனாமி.
சுனாமி.
இதெல்லாம் பழைய காலத்தில் இருந்தது. இந்த நான் சொன்னேன் மூன்று விடயங்களை இந்த இசை கட்டுப்படுத்துகின்ற விடயத்துக்கு வந்து விடுகிறோம்.
ம்
ஒன்று எண்பத்தி நான்கு நூறு ஆயிரம் ஜோனி பேதத்திலே வரக்கூடிய உயிர் வர்க்கங்கள். இரண்டாவது நிலம், நீர், தீ, காற்று, வாயு, ஆகாயம், இந்த ஐந்தும். அடுத்தபடியாக உலகத்தையே படைத்து உலகத்தையே மூன்று பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்று பிரித்து திருமகள், கலைமகள், சயமகள், புவிமகள், புகழ்மகள் என்ற ஐந்து மகள்களை பிரித்து ஆளுகின்ற சிவனும் இந்த இசைக்கு கட்டுப்படுகின்றார். அது சொல்றார் சம்பந்தர். வேத மொடு ஏழிசை பாடுவர் ஆடுவர் மண்ணும் புனல் உயிரும் வருகாற்றும் சுடர் மூன்றும் பொன்னும் முழுதானார். எனவே இந்த மூன்றையும் கட்டுப்படுத்துகின்றது இந்த இசை. அப்ப இசைக்கு மொழி அவசியமா? அவசியம். அந்த அவசியத்தை இந்த திருமுறைகள் உலகத்திலே எடுத்து காட்டுகின்றன. அதுதான் நமக்கு கிடைத்திருக்கின்ற பழைய மிக மிக சுட்டப்படுகின்ற பொருள்.
ம் ம் பொருள்.
இப்பொழுது இசையினுடைய வரலாற்றை நாம் பார்த்தோம் என்றால் தொல்காப்பிய காலத்துக்கு முன்பு ஈழத்திலே இசை மிகப்பெரிய அளவிலே பரவி இருந்திருக்கின்றது. முல்லைப்பண் பிறந்த இடம் இன்றும் ஈழத்திலே இருக்கின்றது. பத்தர் முல்லைக்கு குடம் அமைத்த பத்தர் அமைத்த இடம் இன்று பத்தர் முல்லை.
பத்திரம் இல்லை. அங்கே தான் இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸு இப்பொழுது.
அதே போன்று ஆறு முல்லைகளைக் கண்டு அந்த பாணர்கள் மிகவும் சந்தோஷப்பட்ட இடம் இன்றும் இருக்கின்றது. அதை வந்தாறு மூலி என்று சொல்லிவிட்டார்கள். வந்த ஆறும் முல்லை
வந்த ஆறு முல்லை.
முல்லை. வண்ணர்கள் இருந்த இடம் வண்ணர் பண்ணை, நாங்கள் இப்பொழுது இருந்து பேசிக் கொண்டிருக்கின்ற இடம். வில்பானைகள் இருந்த இடம் இந்த ரோட்டு பூரா கொக்குவில், உடுவில், சுருவில், மட்டுவில், இப்படியே கோணாவில் அங்கே வரைக்கும் இருக்குது, கதிர்காமம் வரைக்கும் இருக்குது.
பொத்துவில் வர
வில்பானைகளும் முல்லைப்பானைகளும் முடத்துப்பானைகளும் தொல்காப்பிய காலத்துக்கு முன்பு இருந்தார்கள்.
இங்கே இந்த மண்
ஓ, அது எந்த எந்த சந்தேகம் இல்லை, நீண்ட ஆய்வுக்குரியது. எனவே அதிலே மிக முக்கியமான இடம் இந்த செல்வச்சன்னதி வடமர் ஆட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதி.
செல்ல
அங்கதான் கூட இந்த ஆட்சிகள் எல்லாம், வடமர் என்றது மிகச்சிறந்த ஒரு இனம், அவர்கள் ஆண்ட இடம் அது.
ம் ம்
அந்த வடமர் ஆட்சியிலே முருகப்பெருமானுடைய வழிபாடு மிக உயர்ந்திருந்திருக்கின்றது,
ம் வடமர் ஆட்சி முருகப்பெருமான் வழிபாடு உயர்ந்திருக்கின்றது.
உயர்ந்திருக்கின்றது.
அதான் வடமராட்சி.
ஓ, வடமர் ஆட்சி. அப்போ அதெல்லாம் ஆய்வுக்குரியது. பல விடயங்கள் எல்லாம் இலங்கையிலே ஆய்வுக்குரியது. என்ன யாரும் அது சரியாக டீப்பாக ஆராயவில்லை. இப்போ நான் வந்து யாழ்ப்பாண நாயக பட்டினம் அருவிய பெருமாளே என்று ஒரு ஒலிப்பதிவிலே திருப்புகழை பாடினேன். அருணகிரியாருடைய பூத்தார் சூடும் கொத்தல குழலியே பார்த்தார் வேலும் கட்கமும் மதன்படு போர்க்கால் நீடும் கச்சரபடு நமன் விடு தூதும் போல்தாய் நாளும் கைப்பொருள் உடிவர் மேற்தாள் ஆர்தம் பற்றிலும் பிரமியது பூட்டா மாயன் கற்ற மை விழியினர் அமுதுரல் வாய் தார் பேதம் செப்பும் பொய் விறகியல் நூல் தேய் நூலின் சிற்றலை இடர்பட வாய்ப்பாய் வீசும் கற்பூர மிருகமதம் அகிலாரம் மாப்பூணாரம் கச்சு அணி முலையினர் வேள்பூண் ஆகங்கட்டு என்னை உனது மெய் வாக்கால் ஞானம் பெற்று இனி வழிபட அருளாயோ அத்தாள் மால்தங்கச்சி கன்னிகை உமை கூத்தாடும் ஆனந்தச் சிவை திருவிரியால் பேய் பூதம் சுற்றிய பைரவி புவனேசை அக்கா யாவும் பற்றியே திரிபுர நோக்கால் ஏதும் செற்றவள் திருவிளையாட்டால் ஈசன் பக்கமது உரைபவள் பெருசே ஏர்ந்து நல்லூரை பாடுகின்றார்.
ம்
சன்னதியை பா எல்லாம் யாழ்ப்பாண நாயகப்பட்டினத்துக்குள்ளே இருந்த இடம்.
இருந்த இடம்.
யாப்பு ஆராயும் சொற்றமிழ் அருள்தரும் முருகன். இங்கே தான் பாருங்க, இந்த பிரச்சனை நீங்கள் அறியணும்.
ம்.
இந்த முருகன் எங்கே இருந்தார்? இந்த இடத்துல தான் இருந்தார். யாப்பு ஆராயும் சொற்றமிழ் அருள் தரும் முருகோனே ஏற்போர் தான் வந்து இச்சையில் மகிழ்வொடு வாய்ப்பாய் வீசும் பொற்பிரபை நெடுமதில். எது பொற்பிரபை? பொற்பிரபை நெடுமதில் யாழ்ப்பாண நாயக பட்டினம் மருவிய பெருமாள்.
அருமை.